ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு மேலாக ஏறத்தாழ ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டிலே நடைபெற்ற அந்த வக்ஃபு இன்றைக்கு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு. இதே அடிப்படையில் தான் உலகம் முழுக்க வக்ஃபு சொத்துகள் பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் எட்டாம் தேதி பிஜேபியை சேர்ந்திருக்கிற ஹரிநாத் சிங் என்பவர் ஒரு வக்ஃபு சம்பந்தமாக ஒரு தனிநபர் மசோதாவை கொண்டு வருகிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். ரதீனா பில்லாஹி ரப்பா வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிய்யம் வரசூலா. தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையின் வழிகாட்டுதலில் திருச்சி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக நடைபெறுகிற வக்ஃபு திருத்த சட்டத்தை கண்டித்தும் திரும்ப பெற வலியுறுத்தி நடைபெறுகிற இந்த கூட்டம், இந்த கூட்டத்திற்கு வருகின்றிருக்கிற உங்கள் அனைவரையும் வர இருக்கிற சமுதாய பெருமக்கள் பிரமுகர்கள் அனைவரையும் இந்த திருத்த சட்டம் கொண்டு வந்த பொழுது மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் எதிர்ப்பாக குரல் கொடுத்த இந்திய நாட்டினுடைய இறையாண்மையை பாதுகாக்கிற வகையிலே குரல் கொடுத்திருக்கிற மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கும் பல்வேறு தளங்களிலே பல்வேறு களங்களிலே இந்த சட்டத்தை எதிர்த்து நடத்தி கொண்டிருக்கிற அருமையான சமுதாய பெருமக்களுக்கும் இந்த சட்டத்தை எதிர்க்கிற விஷயத்திலே இஸ்லாமிய பெருமக்களோடு கைகோர்த்து நிற்கிற ஏனைய சமுதாய பெருமக்களுக்கும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நெஞ்ச நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இரண்டாவதாக, ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு மேலாக சமுதாயத்தினுடைய மேம்பாட்டிற்காக வேண்டி, இந்த உம்மத்தினுடைய மேம்பாட்டிற்காக வேண்டி, பல்வேறு வகையான அறப்பணிகளுக்காக வேண்டி தங்களுடைய சொந்த சொத்துக்களை தானமாக, தர்மமாக, ஹிபாவாக, இனாமாக, வக்ஃபாக வழங்கிய அனைத்து முன்னோர்களுக்கும், அந்த சொத்துக்களை காலம் காலமாக பாதுகாத்து வருகிற அவர்களை சார்ந்திருக்கிற அந்த பெருமக்களுக்கும் இறைவன் மிகச்சிறந்த கூலியை மறுமையிலே கொடுக்க வேண்டும் என்கிற துவாவோடும், இந்த வக்ஃபு சொத்துக்களை யாரெல்லாம் கொடுத்தார்களோ, அர்ப்பணித்தார்களோ அர்ப்பணிகளுக்காக வேண்டி அந்த பெருமக்களுடைய குடும்பங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடும், எல்லா நலமும் வளமும் பெற்று அந்த பெருமக்களுடைய குடும்பங்கள் வாழ வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடும் இந்த நிகழ்வை நாம் ஆரம்பிக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஹைபர் போரின் மூலமாக ஒரு நிலம் அன்பளிப்பாக கிடைக்கிறது. அப்படி கிடைத்த பொழுது அந்த நிலத்தை பெற்றுக்கொண்ட உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பெருமானாரை அணுகி, யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, என்னிடம் இருக்கிற சொத்துக்களிலேயே ஆக மதிப்பானது சொத்துத்தான், எனக்கு பிரியமான சொத்து இதுதான். ஃபமா தஅமுருனி யா ரசூலல்லாஹ், இது விஷயத்திலே உங்களுடைய ஆலோசனை என்ன, இதை நான் எப்படி கையாளட்டும் என்று கேட்ட பொழுது பெருமானார் சொன்னார்கள், அசல் சொத்தை தடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் விரும்புகிற பொழுது அசல் சொத்தை இன் ஷிஅத ஹஸிப்த அஸ்லஹா, அசல் சொத்தை தடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். வதசத்தக்த பிஹா, அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானங்களை, அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய விளைபொருட்களை, அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய விவசாய பொருட்களை, அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய கனிவர்க்கங்களை நீங்கள் சதக்கா செய்யலாம் என்று சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொன்னார்கள், அன்னஹு லா யுபாஉ, இறைவனுக்காக வேண்டி வக்ஃபு செய்யப்பட்டிருக்க சொத்துக்கள் ஒரு பொழுதும் விற்கப்படக்கூடாது. வலா யூஹபு, அதை யாருக்கும் தானமாக தர்மமாக கொடுக்கக்கூடாது. வலா யூரசு, அதிலே யாரும் வாரிசுரிமை கொண்டாட முடியாது. இதிலிருந்து தான் வக்ஃபு சொத்துக்களுடைய சட்டம் ஆரம்பமாகிறது. வக்ஃபு சொத்துக்களை யாரும் விற்கவோ வாங்கவோ முடியாது. வக்ஃபு சொத்துக்களை யாருக்கும் யாரும் தானமாக கொடுத்து விட முடியாது. வக்ஃபு சொத்துக்கள் என் தாதா கொடுத்தது, நன்னா கொடுத்தது என்கிற யாரும் பரம்பரை பரம்பரையாக அதற்கு வாரிசு கொண்டாட முடியாது. அதிலிருந்துதான் வக்ஃபு சட்டங்கள் உருவாகிறது. இந்த வக்ஃபு என்பது ஏழைகளுக்கு, இல்லாதவர்களுக்கு, வறியவர்களுக்கு, விளிம்பு நிலை மக்களுக்கு, சமுதாயத்தினுடைய பிரமுகர்களால். இது யாருடைய சொத்தையும் எடுத்து யாருக்கும் கொடுத்ததல்ல, அரசாங்கம் கொடுத்ததல்ல. தங்களுடைய சொந்த சொத்துக்களை இந்த மக்களுடைய தேவைக்காக வேண்டி அர்ப்பணித்திருக்கிற அந்த பெருமக்கள் எந்த நோக்கத்திற்காக வேண்டி கொடுத்தார்களோ, அது பள்ளிவாசலாக இருக்கலாம், மதரசாவாக இருக்கலாம், கான்காக்களாக இருக்கலாம், தர்காக்களாக இருக்கலாம், சாவடிகளாக இருக்கலாம், சத்திரங்களாக இருக்கலாம், அல்ல ஆசுரங்களாக இருக்கலாம். இந்த வக்ஃபை செய்கிற பொழுது, அதை தானமாக கொடுக்கிற பொழுது, அர்ப்பணிப்பு செய்கிற பொழுது, அதை கொடுத்தவர் என்ன நியத்தில் கொடுத்தாரோ அது கியாமத்து நாள் வரையிலும் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். இது வக்ஃபு சொத்தினுடைய சட்டம். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு மேலாக ஏறத்தாழ ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டிலே நடைபெற்ற அந்த வக்ஃபு இன்றைக்கு ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு. இதே அடிப்படையில் தான் உலகம் முழுக்க வக்ஃபு சொத்துகள் பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் எட்டாம் தேதி பிஜேபியை சேர்ந்திருக்கிற ஹரிநாத் சிங் என்பவர் ஒரு வக்ஃபு சம்பந்தமாக ஒரு தனிநபர் மசோதாவை கொண்டு வருகிறார். அப்படி கொண்டு வருகிற பொழுது இரண்டு விஷயங்களை சொல்லுகிறார். முதலாவதாக, வக்ஃபு வாரியம் தேவையில்லை, சென்ட்ரல்லையும் மத்திய வக்ஃபு வாரியம் தேவையில்லை, மாநில வக்ஃபு வாரியம் தேவையில்லை, வக்ஃபு வாரியம் முழுவதுமாக கலைக்கப்பட வேண்டும். முதலாவது தனிநபர் மசோதா. இரண்டாவதாக, வக்ஃபு சொத்துக்களை பொது சொத்துக்களாக ஆக்க வேண்டும். எப்படி ராணுவ சொத்துக்கள் பொது சொத்துக்களாக இருக்கிறதோ, ரயில்வே சொத்துக்கள் பொது சொத்துக்களாக இருக்கிறதோ, அதுபோலவே வக்ஃபு சொத்துக்களும் பொது சொத்துக்களாக ஆக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? எப்படி ராணுவ சொத்துக்கள் மத்திய அரசிடம் இருக்கிறதோ, ரயில்வே சொத்துக்கள் மத்திய அரசிடம் இருக்கிறதோ, அதுபோலவே வக்ஃபு சொத்துக்களும் மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்ப தனிநபர் மசோதா. கண்ணியமான பெருமக்களே, இந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்ட பொழுது மிகப்பெரிய அமளி ஏற்பட்டது, மிகப்பெரிய கூச்சல் ஏற்பட்டது. இந்தியாவுடைய இறையாண்மைக்கு அறைகூவல் விடுக்கப்பட்டதாக எதிர்க்கட்சிகளால் கர்ஜிக்கப்பட்டது. எனவே நிலைக்குழுக்கு அனுப்பப்பட்டு அந்த நிலைக்குழுவிலும் கூட நரித்தனமாக ஆளுங்கட்சியைச் சேர்ந்த நண்பர்கள் அதிகமாக்கப்பட்டு எதிர்கட்சியினுடைய குரல் வழிகள் கருத்துக்கள் எல்லாம் நசுக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி மாநிலங்களவையிலும் மக்களவையிலும் ஒப்புதல் பெறப்பட்டு அவசர அவசரமாக ஜனாதிபதியினுடைய பார்வைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு ஜனாதிபதியும் இந்த மசோதாவிற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார். வக்ஃபு சட்டங்கள் அந்த வரைவு மசோதா திருத்த மசோதாவிற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார். இதுவரையிலும் ஏறத்தாழ பத்து முறை வக்ஃபு சட்டங்கள் திருத்தப்பட்டிருக்கிறது. பத்து முறை வக்ஃபு சட்டங்கள் திருத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த முறை திருப்பதற்குத்தான் திருத்தியதற்குத்தான் பயங்கரமான கண்டன குரல்கள். ஏன் இந்த கண்டன குரல்? ஏற்கனவே பத்து முறை திருத்தப்பட்டிருக்கிறது, அதுபோல இதுவும் பதினொன்றாவது முறை திருத்தப்பட்டிருக்கிறது என்கிற போக்கிலே போய்விட முடியாது. இதுவரை பத்து முறை திருத்தப்பட்டிருக்கிற வக்ஃபு சட்டங்கள் அனைத்தும் வக்ஃபு சொத்துக்களை பாதுகாப்பதற்காக வேண்டி. ஆனால் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வக்ஃபு திருத்த சட்ட மசோதா என்பது திருத்த சட்ட மசோதா அல்ல, மாறாக வக்ஃபு சொத்துக்களை திருடு மசோதா என்கிற அடிப்படையில தான் நாம் இதை எதிர்க்கிறோம். இதுல சென்ட்ரல் வக்ஃபு கவுன்சில் போர்டு இருக்குது, இருபத்தி ரெண்டு பேர் உறுப்பினர்களாக இருப்பார்கள். ஸ்டேட் போர்டு இருக்குது, அதுல பதினோரு பேர் உறுப்பினர்களாக இருப்பார்கள். இவர்கள் அனைவரும் முஸ்லிம்களாக இருப்பார்கள். அருமையான பெருமக்களே, எப்படி இந்து அறநிலையத்துறையிலே இந்து அறநிலையத்துறையிலே அறநிலையத்துறையினுடைய கட்டுப்பாடு இருக்கக்கூடிய கோவில்களிலே இந்துக்களை தவிர வேறு யாரும் நிர்வாகிகளாக வர முடியாதோ, அது மாத்திரமல்ல, இந்துக்கள் என்றால் எல்லா இந்துக்களும் அல்ல, மாறாக இந்து பெருமக்களுடைய அந்த கலாச்சாரங்களை, அந்த பெருமக்களுடைய கோயில்களை யாரெல்லாம் கட்டி காக்கிற கொள்கையில் இருக்கிறார்களோ அவர்கள்தான் இந்து கோயில்களுக்கு நிர்வாகிகளாக, இந்து அறநிலையத்துறைக்கு நிர்வாகிகளாக வர முடியும். ஆனால் இதை சொல்லுகிற மத்திய அரசு வக்ஃபு திருத்த சட்ட மசோதா வெளிப்படை சொல்லியிருக்கிறது. இருபத்தி ரெண்டு பேர்கள் மெம்பர்கள்ல பனிரெண்டு பேர்கள் முஸ்லிம் அல்லாதவர்கள் இருப்பார்கள். முஸ்லிம்கள் அல்லாதவர்கள் சென்ட்ரல் வக்ஃபு போர்டுல இருபத்தி ரெண்டு பேருன்னு சொன்னா அதில் பன்னிரெண்டு பேர்கள் முஸ்லிம் அல்லாதவர்கள் இருப்பார்கள். ஸ்டேட் போர்டுல தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்தில் பதினோரு உறுப்பினர்கள் எம்பிக்களாக இருப்பார்கள், எம்எல்ஏவாக இருப்பார்கள், அல்லது களப்பணியாளர்களாக இருப்பார்கள். இப்படி பதினோரு உறுப்பினர்கள். அந்த பதினோரு உறுப்பினர்கள்ல ஏழு பேர் முஸ்லிம் அல்லாதவர்களாக இருப்பார்கள் என்கிற அந்த செய்தி. இப்ப என்னவாகும்?
எப்படி வரைவு மசோதாவுல ஸ்டாண்டிங் கமிட்டியில அதிகமான நபர்கள் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்ததன் காரணமாக ஸ்டாண்டிங் கமிட்டியில வரைவு குழுவுல எதிர்ப்பு குரல் எழுப்பியும் கூட அது நசுக்கப்பட்டதோ, அதுபோலவே வக்ஃபு சொத்துக்களை பற்றி உரிமை வருகிற பொழுது முஸ்லிம் அல்லாதவர்கள் அதிகப்படியான எண்ணிக்கையிலே மெம்பர்களாக இருப்பார்களே ஆனால் வக்ஃபு சொத்துக்கள் பாதுகாக்கப்படாது என்கிற செய்தியை நாம் விளங்கணும். ஏறத்தாழ நூத்தி பதினைந்து திருத்தங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த திருத்தங்கள்ல ஒரு திருத்தம் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். வக்ஃபு பை யூசரி என்கிற ஒரு லா ஒன்று இருக்குது. காலம் காலமாக பயன்படுத்தப்பட்டு வருகிற வக்ஃபு சொத்துக்கள், பள்ளிவாசல்கள், எந்த டாக்குமெண்ட்ஸும் இருக்காது. ஆனால் நூறாண்டுகளுக்கு மேலாக அதை பள்ளிவாசல்களாக பயன்படுத்தியிருப்பார்கள். தர்காக்கள், ஆசுர்கானாக்கள், சத்திரங்கள், சாவடிகள் இப்படி நூறு ஆண்டுகளுக்கு மேலாக பயன்படுத்தியிருப்பார்கள். ஆனா எந்த ஆவணங்களும் இருக்காது. எந்த என்ன ஆவணங்கள்? அது அந்த பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய ஆவணங்களாக இருக்கட்டும், துணை ஆவணங்களாக இருக்கட்டும், பட்டாபத்திரமாக இருக்கட்டும், பாப்பதிவுகளாக இருக்கட்டும், எதுவுமே இருக்காது. இப்ப சட்டம் என்ன சொல்லுது? உங்களுடைய சொத்துக்கள் வக்ஃபு புரோஃபார்மாவுல. இப்ப எங்களுடைய ஹலிஃபா பள்ளிவாசல் ஜிஎஸ் நம்பர் எழுநூத்தி முப்பத்தி மூன்று வக்ஃபு புரோஃபார்மாவுல இந்த ஹலிஃபா பள்ளிவாசல் வக்ஃபுடி பள்ளிவாசல்களாக இருக்கும். ஆனால் அதுக்கு எந்த விதமான டாக்குமெண்ட்ஸும் இருக்காது. இது வக்ஃபு பை யூசர் என்கிற அடிப்படையிலே இதை வக்ஃபை காலம் காலமாக நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு மேலாக பயன்படுத்தப்பட்டு பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம். ஆனா சரியான ஆவணங்கள் இல்லைன்னு சொன்னா அது வக்ஃபு சொத்துக்களாக கருதப்படாதுன்னு சொன்னா நூறு ஆண்டுகளுக்கு மேலாக, ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாக, எழுநூறு ஆண்டுகளுக்கு மேலாக, இந்தியா முழுக்க ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு மேலாக பயன்படுத்தப்பட்டு வந்து கொண்டிருக்கிற பள்ளிவாசல் நிலைமை என்னவாகிறது? தர்காக்கள் நிலைமை என்னவாகுவது? ஹான்காக்கள் நிலைமை என்னவாகுவது? மதரசாக்கள் நிலைமை என்னவாகுவது என்கிற அடிப்படையிலே தான் இதற்கு வலுவான கண்டனங்களை நாம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். இதுல இன்னொரு கூத்து என்னண்டா, வக்ஃபு சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனை ஏற்படுமேயானால், என்ன பிரச்சனை? ஏதாவது பிரச்சனை ஏற்படுமேயானால் அப்படின்னு என்ன அர்த்தம்? நாங்களே பிரச்சனை உருவாக்குவோம்னு அர்த்தம். வக்ஃபு சொத்துக்களிலே ஏதாவது பிரச்சனை ஏற்படுமேயானால் இது வக்ஃபு சொத்தா இல்லையா என்கிற தீர்மானிக்கிற பொறுப்பு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு உண்டு. நம்ம சின்ன பிள்ளை ஒரு கதை கேட்டிருப்போமா பார்த்தோம்னா, அப்பா குரங்க அப்பத்தை பங்கு போட்ட கதை.
ஒருத்தன் போய் குரங்கு கிட்ட கொடுத்தானா ஒரு அப்பத்தை, இந்த ரெண்டா பிரித்து கொடுங்கன்னு நினைவு கொடுத்தானா. ரெண்டா பிச்சுச்சான், ஒன்று கூட போயிருச்சு, அட இது கூட இருக்குன்னு குரங்கு கடிச்சு சாப்பிட்டுருச்சான். அப்புறம் தான் இது கூட இருந்துச்சு, அதை கொஞ்சம் கடிச்சு சாப்பிட்டுக்கிச்சான். இப்படியே கடிச்சு கடிச்சு சட்டம் என்ன சொல்லுகிறது? சரியான ஆவணங்கள் என்று சொன்னால் குரங்கு கடித்ததை போன்று அப்படியே திண்டு தீர்த்து திண்டு தீர்த்து திண்டு தீர்த்து இந்த வக்ஃபு சொத்துக்கள் அரசு சொத்துக்களாக மாற்றப்படும். அரசு சொல்லுது. இதில் அதிகாரம் யாருக்கு கொடுத்திருக்கிறது? கலெக்டர் கொடுத்திருக்கோம்னு சொல்றாங்க. கண்ணியமான பெருமக்களே, அடுத்து ஒரு செய்தி நாம கவனப்படுத்த வேண்டிய ஒரு செய்தி. இதை ஏன் நாம் இவ்வளவு அழுத்தமாக இப்ப மக்களவையில் நிறைவேறிடுச்சு? எந்த அடிப்படையில்? எதிர்ப்பு ஆதரவுங்க அடிப்படையில் மக்களவை நிறைவேறிடுச்சு, மாநிலங்களவையிலே நிறைவேறிடுச்சு. ஆனால் எந்த அடிப்படையில் இன்றைக்கு முஸ்லீம் பர்சனல் லா போர்டுவாக இருக்கட்டும், அல்லது இந்தியன் முஸ்லீம்களுக்காக இருக்கட்டும், எஸ்டிபியாக இருக்கட்டும், தமுமுகவாக இருக்கட்டும், அல்லது பல்வேறு ஏறத்தாழ பதினோரு வழக்குகள் போடப்பட்டிருக்கிறது. இந்த சட்டத்தை எதிர் பன்னிரண்டு வழக்குகள் போடப்பட்டிருக்கிறது. இந்த பனிரெண்டு வழக்குகள் நிலைமை என்னவாகும்? நம்ம விளங்கணும். நம்முடைய குரல்கள் அழுத்தமாக இருக்குமேயானால், நம்முடைய குரல்கள் ஆழமாக இருக்குமேயானால், இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் பள்ளிவாசல் தொடர்புடைய மக்கள், வக்ஃபு சொத்துக்கள் தொடர்புடைய மக்கள் என்கிற எண்ணம் மேலோங்கி இருக்குமேயானால் நமக்கு இந்த சிந்தனை இருக்கணும். நாட்டின் அரசாட்சியை விட அரசமைப்பு சட்டம் மேலானது. மக்களவை மாநிலங்களவை தீர்மானிப்பது என்பது எண்ணிக்கையை வைத்து, ஆனால் அரசு நீதிமன்றம் இருக்கிறது அல்லவா, அது எண்ணிக்கையை வைத்து அல்ல, இந்தியாவுடைய அரசமைப்பு சட்டத்தை அடிப்படையாக வைத்து தீர்மானிக்கும். இந்தியாவுடைய அரசமைப்பு சட்டம் என்ன சொல்லுகிறது? இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்தாம் சட்டத்தில் ஒரு மனிதன் தான் விரும்புகிற மதத்தை பின்பற்ற, அதனை கொண்டாட, அதனை பரப்ப, அதற்கென்று சொத்துக்கள் வாங்க, அதனை பாதுகாக்க, அதனை பராமரிக்க ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் உரிமை உண்டு என்று இந்தியாவுடைய அரசமைப்பு சட்டம் அடிப்படை சட்டமாக சொல்லுகிறது. சொல்லிட்டு அதுல பிரிவு மூணுல ஒரு செய்தி இருக்கும். இந்த அடிப்படை சட்டத்திற்கு யார் முரணாக நடந்தாலும் அந்த சட்டங்கள் செல்லுபடியாகாது. இந்தியாவுடைய தனிநபர் உரிமைக்கு, தனிநபர் சொத்துக்களுக்கு நீங்க என்னதான் சட்டம் போட்டாலும் கூட அடிப்படை உரிமைக்கு மாற்றமாக மத்திய அரசாங்கம் இருந்தாலும் சரி, மாநில அரசாங்கம் இருந்தாலும் சரி, சட்டம் போடுமையானால் இந்த பிரிவு மூணு சி இருக்குது பாருங்க, அது அதனை ஏற்காது சொல்லியிருக்கிறது. அந்த அடிப்படையிலே சமுதாயத்தினுடைய பிரமுகர்கள், அரசியல் பெருமக்கள், உச்சநீதிமன்றங்களில் வழக்கு போட்டிருக்கிறாங்க. உச்சநீதிமன்றங்கள் இந்தியாவுடைய அரசு சட்டத்தினுடைய அடிப்படையிலே இயங்குமையானால் நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு, அது இயங்குமையானால் இந்தியாவுடைய அரசமைப்பு சட்டம் தான் இந்தியாவை பாதுகாக்கிறது என்கிற நம்பிக்கை இருக்குமேயானால், இந்தியாவை பாதுகாப்பு என்பது எந்த அரசியல் கட்சியும் அல்ல, பிஜேபி அல்ல, ஆர்எஸ்எஸ் அல்ல, முஸ்லீம்களுக்கு அல்ல, எஸ்டிபி அல்ல, அல்ல எந்த கட்சியும் இந்தியாவை பாதுகாக்க முடியாது. மாறாக இந்தியாவுடைய உரிமையை பாதுகாப்பு என்பது அரசியலமைப்பு சட்டம். அந்த சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை, தார்மீக உரிமையும் உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறது என்கிற அடிப்படையிலே தான் உச்சநீதிமன்றத்தில் நாம் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறோம். இந்த இரண்டையும் பரிசித்து பார்க்குமேயானால் நிச்சயமாக தீர்ப்புகள் நமக்கு சாதகமாகத்தான் அமையும், சாதகமாகத்தான் அமைய வேண்டும் என்கிற நம்பிக்கையோடு இறை முஸ்லிம் நம்பிக்கை உள்ளவராக, முஸ்லிமான மனிதனாக, மதிப்புமிகு இந்தியவனாக குடிமகனாக வாழும் வாழும் இந்திய குடிமக்களை இந்திய அரசு தீய எண்ணத்தோடு அணுகுமையானால், எங்களுடைய முன்னோர்களால் மூத்தோர்களால் கொடுக்கப்பட்டிருக்கிற சொத்துக்களை அபகரிக்கும் நோக்கத்தோடு இந்திய அரசு முயலுமையானால் நாங்கள் கேட்பது இதுதான், அதுதான் கேட்பது இதுதான். வக்ஃபு திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்பது முஸ்லிம்களுக்கு எதிரானது, அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, இந்தியாவுடைய இறையாண்மைக்கு எதிரானது, தீய நோக்கம் கொண்டது. எனவே திரும்ப பெறு, திரும்ப பெறு வக்ஃபு திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தை இதை திரும்ப பெறு என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக, உங்களின் வாயிலாக மத்திய அரசை கேட்டுக்கொள்கிறோம். அதே சமயத்திலே எங்களுக்கு எங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து தீர்மானம் போட்டிருக்கிற மாநில அரசுக்கும் ஒரு காலத்திலும் இந்த சட்டத்தை உங்களுடைய மாநிலத்தில் அமல்படுத்த மாட்டோம் என்று வீராவேசமாக பேசியிருக்கிற மம்தா பானர்ஜி அவர்களுக்கும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.